எல்லாருக்கும் வணக்கம். நாங்க திருவருட்பயன்ல இன்றைக்கு 53வது குறள் பார்க்க போறோம். தலைப்பு வந்து பொருள்கள் தம்மில் இயைந்து நிற்றல். குறள்: செய்வானும் செய்வினையும் சேர்பயனும் சேர்ப்பவனும் உய்வான் உளன் என்று உணர். இதுதான் குறள். அதின் பொருள் என்னண்டா, மாணவனே, வினையைச் செய்பவனாகிய நீயும் உன்னால் செய்யப்படுவனவாகிய இரு வினைகளும் அவற்றின் பயன்களாகிய இன்ப துன்பங்களும் அப்பயன்களை உன்னோடு கூட்டிவிப்பவனாகிய இறைவனுமென இம்முறையில் நீ பாசத்தோடும் பதியோடும் தொடர்பு கொண்டுள்ளாய். இவ்வாறு யான் உள்ளே நின்று உன் இயல்பை உணர்வாயாக. அப்ப இங்க நாலு விஷயங்கள் பற்றி சொல்ற, அதை விபரிச்சு இங்க பின்னுக்கு வருது, சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாலு இதையும் பற்றி எப்படி என்றத சொல்ல போற. இறைவனோட நீ பாசத்தோடையும் பதியோ, நீ என்றது உயிர், எப்படி நீ பாசத்தோடையும் பதியோடையும் தொடர்பு கொண்டிருக்கிறாய் என்றது சொல்லப்படுது. இதுக்கு என்ன பொருள் என்றா, சொற்பொருள் வந்து செய்வானும் என்றது மாணவன், எங்களை உயிர்தானே, வினையை செய்பவனாகிய நீயும், இங்க பிரக்கெட்டுக்கு போட்டிருக்கு மாணவன், செய்வினையும் உன்னால் செய்யப்படும் வினையும், செய்வினையும் என்றா உன்னால் செய்யப்படும் வினையும், சேர்பயனும் அவ்வினையின் வழியாக உன்னை வந்தடைகின்ற இன்ப துன்பங்களாகிய பயனும். இப்ப நாங்கள் என்ன சேர் பயனண்டா, நாங்கள் என்ன செய்கிற செயல்களால எங்களுக்கு வார இன்ப துன்பங்கள் என்ற பயனும். செய்வினை என்றது நாங்க செய்கிற வினை, செய்வான் என்றது மாணவன், வினிய செய்பவனாகிய நாங்கள், சேர்ப்பவன் என்றது அவ்வினையின் பயன்களை உன்பால் சேர்ப்பிப்பவனாகிய இறைவன், சேர்ப்பவன். இப்ப எங்கண்ட நாங்க செய்த வினையையும் எங்களையும் சேர்க்கிறது இறைவன், அதைத்தான் சேர்ப்பவனும் ஆகிய இந்த நான்கு பொருட்களை உய்வானண்டா யான் உய்து பெறுதற்கு உளன் உடையேன் என்றுணர் என்று உணர்வாயாக. இதுக்கு விளக்கம் என்ன சொல்றாருண்டா, முந்திய செய்யுளில் சித்தாந்தத்திற் கொள்ளப்படும் பொருள்களை பெயரளவில் சொல்லி சென்றார். முந்திய செயலன்னா முதல் நாங்க படிச்ச செய்தி 53வது செய்யுள். அப்ப அதுக்கு முதல் நாங்க படிச்ச செய்யுள்கள்ல முதல் செய்யுள்ள அப்ப பெயரளவில சொல்லி போயிருக்கிறார். இச்செய்யுளில் அப்பொருள்கள் தம்முள் எவ்வாறு தொடர்பு பட்டு நிற்கின்றன என்பதை காட்டுகிறார். இந்த செய்யுள்ள அந்த பொருள்கள் எப்படி தங்களுக்குள்ள தொடர்பாக இருக்கிறன்றதை இதுல காட்டுகிறார். ஏகன் எனப்பட்ட இறைவன் சேர்ப்பவன் ஆகின்றான். நாங்க போன வகுப்புல படிச்சோம் ஏகன் அநேகன் என்ற குறள். அதுல ஏகன் என்றது இறைவன், சேர்ப்பவன், அவன்தான் எங்களை சேர்ப்பவன், எந்த வினைகளையும் எங்களையும் சேர்க்கிறது அவன்தான். அநேகன் எனப்பட்ட உயிர் செய்வான் ஆகிறான். அப்ப சேர்ப்பவன் வந்து இறைவன், செய்பவன் வந்து உயிர், அநேகன் எனப்பட்டது. அங்கே ஏகன், இங்கே அநேகன் செய்வான் ஆகிறான். இருள், கருமம், மாயை ஆகியவை செய்வினையும் சேர் பயனும் ஆகியவற்றுக்கு காரணமாகின்றன. அப்ப இருள், கருமம், மாயை இந்த மூன்றும் ஆகியவை செய்வினையும் சேர் பயனும் ஆகியவற்றுக்கு காரணமாகின்றன. இதுக்கு காரணமாக இருக்கின்றது. மும்மலங்களும் தம்முள் இயைந்து இன்ப துன்ப விளைவுக்கு எவ்வாறு ஏதுவாகின்றன என்பதை காண்போம். இந்த மும்மலங்களும் தம்முள்ள இயைந்தண்டா எப்படி தங்களுக்குள்ள சேர்ந்து இந்த இன்ப துன்பங்களுக்கு ஏதுவாகின்றது, காரணமாகிறதுன்றதை பார்க்க போறோம். இன்ப துன்பங்கள் உயிருக்கு இயற்கை அல்ல. உயிருக்கு இயற்கை அல்ல. எது? இன்ப துன்பங்கள். அப்ப அது செயற்கை, அதுதான் அழிஞ்சு போகுது. உயிரோடு என்றும் உடனாக இருப்பவை அல்ல. உயிரோட எப்பவும் உடனாக இருக்க மாட்டது. அவை இடையிலே வந்து உயிரை பற்றுகின்றன. அப்ப இன்ப துன்பம் எல்லாம் இடையில தான் வந்து உயிரை பற்றுகிறது. ஆனா ஆணவமலம் அனாதியாகவே இருக்கிறது. பின் இடையிலே நீங்கி விடுகின்றன. இடையில வந்து உயிரை பற்றுது, பிறகும் இடையிலேயே நீங்கி விடுகின்றன. இன்ப துன்பங்கள் இவ்வாறு தோன்றி நீங்குவதால் அவை காரியம் எனப்படும். அப்ப இன்ப துன்பங்கள் எல்லாம் இப்ப இடையில வந்து இடையில போகிறதால காரியம் எனப்படும். அப்ப காரணம் வேற, காரியம் வேற. அதுக்கு இங்க விளக்கம் கொடுக்க போயினோம். இதை நாங்க உண்மை விளக்கத்திலையும் பார்த்து நாங்கள். ஒரு காரியத்துக்கு பல காரணங்கள் உண்டு. ஒரு காரியத்துக்கு பல காரணங்கள் உண்டு. அக்காரணங்கள் எல்லாம் கூடிய போதே அக்காரியம் நிகழும். அப்ப அக்காரணங்கள் எல்லாம் கூடிய போதே, சேரும் போதுதான் அக்காரியம் என்றது நிகழும். அக்காரணங்களை மூன்றாக கூறுவர். காரணங்கள் மூன்று, உங்களுக்கு ஞாபகமே இருக்கும், வருகிறதான. அவை முதற்காரணம், துணை காரணம், நிமித்த காரணம் என்பன. அப்ப காரணத்தை மூன்றா சொல்லினா, துணை காரணம், முதல் காரணம், துணை காரணம், நிமித்த காரணம். இவற்றில் முதற்காரணமே முதன்மை உடையதா இருக்கும். அப்ப இவற்றுள்ள முதற்காரணம்தான் முதன்மை உடையதாக இருக்கும். ஏனைய காரணங்கள் அதற்கு துணையாய் அமையும். ஏனைய காரணம் எது? நிமித்த காரணமும் துணை காரணமும் அதுக்கு துணையாய் அமையும். உதாரணமாக குடம் என்ற காரியம் தோன்றுவதற்கு முதற் காரணமாக இருப்பது களிமண். அப்ப உதாரணம் சொல்லினா, இப்ப நாங்க குடம் செய்யறேன்டா அதுக்கு முதல் காரணமா இருக்கிறது களிமண். களிமண் தான் இருக்க வேணும், களிமண் இல்லாமல் நாங்க செய்யல. அப்ப களிமண். சக்கரம், களி, நீர் முதலியவை அதற்கு துணை செய்வதால் துணை காரணம். அப்ப களிமண் இருந்தாலும் அந்த மண்ணை குழைக்கிறதுக்கு தண்ணி தேவை, சக்கரம் தேவை. களி என்றது என்ன என்று தெரியல, சக்கரம் களி என்று சொல்ல. அப்ப இந்த கருவிகளும் இருந்தாதான் அது இருக்குது. அப்ப அந்த கருவிகள் இருக்கிறதால அதை துணை காரணம் என்று சொல்லினான்.
இனி முதற்காரணமாகிய களிமண்ணையும் பிற துணை காரணங்களையும் இயைவித்து குடமாகிய காரியத்தை செய்கின்ற குயவன் நிமித்த காரணமாகின்றான். இப்ப எங்களுக்கு முதல் காரணம் களிமண்ணும் இருக்கு, இந்த துணை காரணம் களி, சக்கரம், நீர் இருக்குது. அது ரெண்டும் சேர மாட்டுது. ஏனென்றா சடம் சடம் தாங்களா போய் ஒண்ணுமே தானே. அப்ப அந்த ரெண்டையும் செய்யறதுக்கு ஒருதன் தேவை, அவன்தான் அங்க குயவன், நிமித்த காரணம். அப்ப இந்த இதைத்தான் எங்கண்ட இதோட வச்சு சொல்ல போய் நம்ம எடுத்துக்காட்டு. இன்ப துன்பங்கள் காரியம் என்று கூறினோம். இன்ப துன்பங்கள் காரியம் என்று கூறினோம். எனவே அவற்றுக்கு மேற்கூறிய மூன்று காரணங்கள் தேவை என்பது விளங்கும். எனவே அவற்றிற்கும் மேற்கூறிய மூன்று காரணங்கள் தேவை என்பது விளங்கும். மேற்கூறியண்டா என்ன? இப்ப நாங்க குடத்துக்கு பார்த்தோமே, முதற் காரணம், துணை காரணம், நிமித்தம். அது இன்ப துன்பங்களுக்கும் தேவை. இன்ப துன்பங்களுக்கு முதற்காரணமாயிருப்பது வினையாகும். அப்ப எங்களுக்கு இன்ப துன்பங்களுக்கு நாங்கெல்லாம் முதலீடு செய்கிறோம். எப்படி? இந்த வினைய வாரதுதான் இது. அப்ப இன்ப துன்பங்களுக்கு நாங்கெல்லாம் நாங்க இப்ப வினை பாருங்க. அப்ப முதற்காரணமாயிருப்பது வினையாகும். துணை காரணமாய் அமைவது மாயையாகும். மாயைக்கு தானே நாங்க சிக்கப்படுறோம். துணை காரணம் எப்படி சக்கரம், களி, நீர் துணை காரணமாக இருக்குதோ எங்களுக்கு இன்ப அங்க களிமண் முதற்காரணம், இங்க வினை முதற்காரணம் இன்ப துன்பத்துக்கு. எங்களுக்கு துணை காரணமா இருக்கிறது மாயை. மாயையெல்லாம் தான் நாங்கள் அதுகளுக்கு சிக்கப்படுறோம். அங்க சக்கரம், களி, நீர். இது விளங்கேக்க கொஞ்சம் இதாக இருக்கும், அதுதான் திருப்பியும் சொல்றேன். நிமித்த காரணமாய் நிற்பது ஆணவ மலமாகும். அங்க குயவனல்லோ நிமித்த காரணம் சண்டையை சேர்க்கிற, இங்கே எங்களை போய் செய்ய வைக்கிறது இந்த மாயைக்கு சிக்கப்பட அழுத்து அழுத்தி வைக்கிறது இந்த ஆணவ மலம். இக்கருத்தை மேலும் சிறிது விளக்குவோம். இன்னும் மேலும் எங்களுக்கு விளக்கமா சொல்லினோம் அடுத்த உதாரணத்தோட. நெல்லில் முளை, தவிடு, உமி என்ற மூன்று உள்ளன. நெல்லு தெரியும் எங்களுக்கு, அதுல முளை, தவிடு, உமி என்ற மூன்று இருக்குது. முளை என்பது முளைத்தற் சக்தியை குறிக்கும். முளை என்றது முளைத்தற் சக்தியை குறிக்கும். நெல்லில் உள்ள முளைத்தற் சக்தியே முளையை தோற்றுவிக்கிறது. நெல்லில இருக்கிற முளைத்தல் சக்தி தான் முளையை தோற்றுவிக்கிறது. எனக்கு தெரியல, விதை நெல்லண்டு எடுத்து வைக்கிறேன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு வயல்கள் இல்ல என்ன சொல்லி நம்ம விதை நெல்லு வாங்க போறோம், விதை நெல்லண்டு எடுத்து வைப்பினோம். ஏனென்றா அடுத்த வருஷத்துக்கு விதைக்கிறதுக்கு. அப்ப அது அந்த நல்ல விதி நெல்லா இருக்க வேணும், அப்பதான் முளைக்கும் மண்டத்துக்கு. அப்ப இங்கேயும் என்ன சொல்லினோம், நெல்லில் உள்ள முளைத்த சக்தியே முளையை தோற்றுவிக்கிற. அங்க முளைத்த அந்த நெல்லில முளைத்தல் சக்தி இருந்தா தான் அங்க முளைத்தல் வரும்.
அச்சக்தி இல்லையேல் நெல் எக்காலத்திலும் முளைக்காது. அப்ப அந்த நெல்லில் அந்த முளைத்தல் சக்தி இல்லாட்டிக்கு அந்த நெல்லு முளைக்காது, அது உமியா போயிடும், அந்த எந்த சத்தும் இருக்காது. எனவே முளைத்தற் சக்தியே முளை தோன்றுவதற்கு முதற் காரணம் என்பது புலனாகும். அப்ப இங்க முளைத்தல் சக்தி தான் முதற் காரணம். இங்க நெல்லில தவிடு உமி அதுல முளைத்தல் சக்தி தான் இங்க முதல் காரணம். இம்முளைத்தற் சக்திக்கு துணை புரிந்து நிற்பது அரிசியோடு ஒட்டி கொண்டுள்ள தவிடு ஆகும். அப்ப இங்க முளைத்தற் சக்திக்கு துணை புரிகிறது என்னது? அரிசியோடு ஒட்டி கொண்டுள்ள தவிடு. அங்க நெல்லு குத்த போய்க்கலாம், அந்த தவிடு நீக்கி இரண்டு வின முரல்ல குத்திக்கலாம். அப்ப அந்த தவிடு தான் துணை காரணமா இருக்கிறது. அங்க குடத்துக்கு துணை காரணமா இருக்கிறது என்ன? சக்கரம், களி, நீர் துணை காரணம். இங்க துணை காரணமா இருக்கிறது தவிடு, அரிசியோட ஒட்டி இருக்கிற அரிசி தவிடு. தவிட்டை நீக்கிவிட்டால் முளைத்த சக்தி தன்மை காரியத்தை தோற்றுவிக்க மாட்டாது. அப்ப தவிட்டை நீக்கிவிட்டால் முளைத்த சக்தி தன் காரியத்தை தோற்றுவிக்காது. அதனுடைய காரியம் என்ன? அங்க முளைக்கிறத உண்டாக்குறது. அப்ப நாங்க என்ன செய்யணும்? தவிடு நீக்கிவிட்டால் அந்த சக்தி அதுக்கு இருக்காது. எதுக்கு? அந்த முளைக்கிற சக்தி அதுக்கு இருக்காது நெல்லுக்கு. எனவே தவிடு முளை தோன்றுவதற்கு துணை காரணம். அப்ப தவிடுதான் முளை தோன்றுவதற்கு துணை காரணம் என்பது புலனாகும். இனி அம்முளைத்த சக்தியை கெடாது பாதுகாத்து அது முளையை தோற்றுவித்தற்கு நிமித்தமாக நிற்பது உமியாகும். அப்ப அம்முளைத்த சக்தியை கெடாமல் அந்த அதை பாதுகாக்கிறதுக்கு அந்த முளைத்தல் சக்தியை கெடாமல் பாதுகாத்து அது முளையை தோற்றுவிப்பதற்கு நிமித்தமாக நிற்பது உமியாகும். அங்க குயவன் என்று பார்த்து நாங்கள் ரெண்டையும் சேர்க்கிறது வந்து குயவன். இங்க வந்து உமிதான் நிமித்த காரணமாக இருக்குது. இதனால் உமி நிமித்த காரணம் என்பது புலனாகும். அப்ப நிமித்த காரணம் என்பது புலனாகும். முளைத்தல் என்னும் காரியத்துக்கு முளைத்தற் சக்தி முதற்காரணமும், முளைத்தல் என்னும் காரியத்துக்கு முளைத்தல் சக்தி முதற்காரணமும் தவிடு துணை காரணமும் உமி நிமித்த காரணமும் ஆதல் போல, எப்படி இங்க சொல்லப்படுதோ அதே போல இன்ப துன்பங்கள் ஆகிய காரியத்துக்கு கன்மம் முதற் காரணமும், இன்ப துன்பமாகிய காரியத்துக்கு கன்மம் முதற் காரணம், மாயை துணை காரணம். வினியண்டு அங்க பார்த்தனாங்க, அதுதான் இங்க கன்மம், ரெண்டும் ஒன்றுதான்.
ஆணவம் நிமித்த காரணமும் ஆகின்றன. ஆணவம் வந்து நிமித்த காரணமும் ஆகின்றன. இந்த ஒப்புமையை பின்வருமாறு அமைத்து காட்டலாம். அப்ப இது எப்படி என்று சொல்லினாம். உவமை பொருள் முளைத்த சக்தி உவமை கெடுக்கினாம். அதை இங்க கன்மத்துக்கு சொல்லினோம் பொருள். ரெண்டு தவிடு, அது மாயை. உமி ஆணவம், இதை நான் முதலும் வாசிச்சேன் நான். அப்ப கன்மமலம் முதற் காரணமாய் நின்று இன்ப துன்பங்களை உயிர் அறிவில் தோற்றுவித்து உயிருக்கு போகத்தை தருகிறது. அப்ப கன்ம மலம் வந்து முதற் காரணமா நிக்குது. முதல் காரணமாய் நின்று இன்ப துன்பங்களுக்கு உயிர் அறிவில் தோற்றுவித்து உயிருக்கு போகத்தை தருகிறது. அப்ப உயிர் அறிவில இதண்டு போகத்தை தருகிறது. இன்ப துன்பங்கள் உயிருக்கு நேரே வருவதில்லை. இன்ப துன்பங்கள் உயிருக்கு நேரே வருவதில்லை. உலகப் பொருட்களின் வழியாகவே வருகின்றன. உலகப் பொருட்களின் வழியாகத்தான் வருகின்றது. உலகப் பொருள்கள் யாவும் மாயையின் காரியங்கள் என்பது வெளிப்படை. அப்ப உலகப் பொருட்கள் யாவுமே மாயையின் காரியங்கள் என்பது வெளிப்படை. எங்களுக்கு தெரியும், நாங்க இந்த உலகப் பொருட்கள்ல போகைக்கதான் எங்களுக்கு அதுக்கு நாங்க சிக்கப்பட்டு இதுகளை எடுக்கிறோம். எனவே மாயை இன்ப துன்பங்களுக்கு சார்பாய் உள்ள தனு கரண புவன போகங்களை தந்து கன்ம நுகர்ச்சிக்கு துணை செய்கிறது என அறியலாம். அப்ப கன்மம் வந்து முதல் காரணம் இன்ப துன்பத்துக்கு. இந்த மாயையில இருந்து தானே நாங்கள் தனு கரண புவன போகம் எல்லாம் வந்தது. அதில இருந்து தானே நாங்கள் இதுகளை அனுபவிக்கிறோம். அப்ப அது இதுக்கு துணை காரணம். எதுக்கு? இந்த எங்களுக்கு இன்ப துன்பங்களை வர்றதுக்கு துணை காரணமாக இருப்பது மாயை. ஏனென்றா இதன் மூலம்தான் நாங்கள் இதுக்குள்ள சிக்கப்படுகிறோம். மேலும் தனது காரியங்களாகிய உடம்போடும் உலகோடும் உயிரை பிணிப்புண்டு நிற்கச் செய்கிறது. மேலும் தனது மாயன்ற காரியங்கள் தானே உடம்பு. அப்ப உடம்போடும் உலகோடும் உயிரை பிணிப்புண்டு நிற்கச் செய்கிறது. இவ்வாறு மாயை துணை காரணமாய் நின்று உயிருக்கு பந்தத்தை தருகிறது. இப்படி மாய வந்து உயிர் துணை காரணமாக இருந்து எங்களுக்கு உயிருக்கு வந்து பந்தத்தை அதுல பற்ற எங்களுக்கு உண்டு பண்ணுது. நாங்கள் இப்ப இந்த உலக பொருட்கள்ல இதுல ஒரு ஆசை வச்சுட்டோம்டா அதுக்குள்ள எங்களுக்கு பற்று வருகுது. அப்ப எங்களை இந்த மாயைக்க பற்ற உண்டாக்குறது தான் இந்த நாளின் மூலமும் வருகுது. தனு கரண புவன போகம். அப்ப அதால அது துணை காரணம். அங்க குடத்துக்கு என்னன்னு பார்த்தனாங்க, சக்கரம் களி நீர் துணை காரணம். முதற்காரணம் களிமண், இங்க முதற்காரணம் கன்மம். ஆணவ மலம் நிமித்த காரணமாய் நின்று இன்ப துன்பங்களை தோற்றுவிக்கின்ற கன்மம் உயிரை விட்டு நீங்காதவாறு அக்கன்மத்தை நிலை நிறுத்துகிறது.
அப்ப ஆணவ மலம் நிமித்த காரணம். அங்க நிமித்த காரணம் எது? குயவன். அப்ப இதுதான் என்ன செய்யுது? காரணமாய் நின்று, ஆணவ மலம் நிமித்த காரணமாய் நின்று, எப்படி குயவன் அதை சேர்க்குமா போல இது நிமித்த காரணமாய் நின்று இன்ப துன்பங்களை தோற்றுவிக்கின்ற கன்மம் உயிரை விட்டு நீங்காதவாறு. இன்ப துன்பங்களை தோற்றுவிக்கிறது கன்மம் தானே மூல காரணம். அது உயிரை விட்டு நீங்காதவாறு அக்கன்மத்தை நிலை நிறுத்துகிறது. அந்த கன்மத்தை நிலை நிறுத்தி வச்சிருக்குது. எப்படி? உயிர்களிடத்தில் நான் என்ற உணர்வை உண்டாக்கி, நாங்க சொல்லுவோமே ஆணவத்துல அகங்காரம் மமகாரம் என்ற, நான் நான் என்று சொல்றது அகப்பற்று, புறப்பற்றுன்றது மமகாரம். என்னுடைய புத்தகம், என்னுடைய வீடு, என்னுடைய கார், என்ற பணம், அதெல்லாம் அது. அப்ப இங்க நான் என்ற உணர்வை உண்டாக்கி உயிருக்கு நுகர்வோனாம் தன்மையை கொடுக்கிறது. அப்ப இங்க நான் நான் என்று சொல்லிக்க நாங்கள் அதுக்குள்ள அடிமை ஆகிற நுகர்வோனாம் தன்மையை கொடுக்கிறதாலதான் இங்கே ஆணவம் வந்து நிமித்த காரணமாக சொல்லப்படுகிறது. இம்மும்மலங்களின் செயற்பாட்டினை பின்வருமாறு அமைத்து காட்டலாம். மலங்கள் கன்மம் என்றது முதற்காரணம், செயல்கள் போகத்தை தருதல். மாயை, மலங்கள்ல ஆணவம் கன்மம் மாயை மூன்றுக்கும் மூன்று செயல்களும் சொல்லி இது சொல்லினா. அப்ப கன்மம் என்று முதல் காரணம், போகத்தை தருதல், அதை அனுபவிக்கிறது. மாயை துணை காரணம், பந்தத்தை தருகிறது. நாங்கள் அதுல பந்தப்பட்டு இருக்கிறோம், அனுபவிச்சு போட்டு அப்படியே அதுல விட வேணும். அந்த தாமரையில தண்ணி மாதிரி இருக்கணும். நாங்கள் அப்படியே இல்லாமல் இருக்கிறோம். அந்த புளியங்காய் மாதிரி, புளியம் பழம் மாதிரி விடுபட வேணும். ஆனா நாங்க புளியங்காய பாத்தீங்கன்னா ஒட்டும், முந்தி சாப்பிட்டு ஞாபகம் எல்லாருக்கும் இருக்கும். அப்ப அது போல நாங்க பந்தப்பட்டிருக்கிறோம், அதோட அட்டாச் ஆகிறோம், அதுதான் பந்தம். ஆணவம் நிமித்த காரணம், நுகர்வோனாம் தன்மையை தருதல். அதுதான் எங்களை இதை நான் என்று சொல்ல வைக்குது. இப்ப நான் வகுப்படுக்கிறேன், என்ன நான் ஒரு கருவி என்ன, நான் தான் என்னுடைய வகுப்படுக்கிறேன், நான் தான் இதை செய்தேன், அங்க நுகர்வோனாம் அங்க அதை வைக்கிறது தான் ஆணவம் நிமித்த காரணம். இவ்வாறு மும்மலங்களும் இயைந்து நின்று இன்ப துன்ப அனுபவங்களுக்கு ஏதுவாகின்றன. அப்ப இந்த மும்மலங்களும் இப்படி சேர்ந்து நின்றுதான் இன்ப துன்ப அனுபவங்களுக்கு ஏதுவாகின்றன, காரணமாகின்றன என்று சொல்லப்படுது. உய்வான் உளன் என்று உணர். அது ரெண்டு குறள், அந்த ரெண்டு வரி தானே. அப்ப உய்வான் உணர் உளன் என்று உணர். அதுக்கு என்ன சொல்லினோம்டா, இறைவன் சேர்ப்பவனாய் நிற்க, இறைவன் வந்து சேர்ப்பவனாய் நிற்க உயிர் செய்வோனாகவும் நுகர்வோனாகவும், செய்வோனாகவும் இருக்குது நுகர்வோனாகவும் இருந்து பிறவி துன்பத்திற்பட்டு உழல்கிறது. அப்ப இந்த உயிர் வந்து ரெண்டும் செய்வோனாகவும் இருக்குது நுகர்வோனாகவும் இருந்து பிறவி துன்பத்துல பட்டு பிறவி துன்பத்திற்பட்டு உழல்கிறது. அதுல நாங்க திரும்ப திரும்ப இதண்டு கொண்டே இருக்கிறோம். இதிலிருந்து விடுபடும் வழி இல்லையோ? அப்ப கேள்வி கேள்படுது, இந்த பிறவி துன்பத்தில இருந்து விடுபடுவதற்கு வழி இல்லையோ என்று மாணவர் கேட்கக்கூடும். அவர் கேட்கக்கூடும் என்று அவரே சிந்திச்சு இதெல்லாமே எழுதியிருக்கிறார், எங்களுக்கு சிந்திக்கிற இது வைக்காம. அதற்கு பின்வருமாறு குறிப்பாய் விடை கூறுகிறார் ஆசிரியர். அப்ப மாணவர் கேட்பாரல்லோ, இப்படி நினைச்சு இருக்கு, இதுல இருந்து விடுபடுகிறதுக்கு என்ன வழி என்று. அதை சொன்னபடியாத்தான் நாங்கள் இப்ப இந்த தியானத்துக்கு வந்து இதுகள் வாசிச்சு விடுபடுகிற வழியை காட்டினபடியா எங்களுக்கு ஈஸியா இருக்கு. அப்ப ஆசிரியர் சொல்றார் பின்வருமாறு: எல்லா கேட்டிற்கும் மூலமாய் உள்ள ஆணவ மலமே தீராத பெருநோயாகும். எல்லா கேட்டுக்கும் மூல காரணமாயிருக்கிறது ஆணவ மலமே தீராத பெருநோயாகும். இப்ப பாருங்க, அப்ப தீராத பெருநோய் அன்னைக்க மற்ற நோய்கள் எங்களுக்கு இந்த உடலுக்கு வார நோய்கள் எல்லாம் தீர்ந்துடும். இது உயிரோட இருக்கிறபடியா அது தீராத பெருநோய் என்று சொல்றார். ஏனென்றா உயிரோட தான் அது இருக்குது. எங்களுக்கு மற்ற நோய்கள் எல்லாம் உடலோட வருகுது, அப்ப அது போயிடும். அப்ப திருப்பியும் சொல்றேன், எல்லா கேட்டிற்கு மூலமாயுள்ள ஆணவ மலமே தீராத பெரு நோயாகும். அதற்கு மருந்தாகவே வினை பயனை சேர்ப்பிக்கின்றான் இறைவன். அதற்கு மருந்தாகத்தான் வினை பயனை சேர்ப்பிக்கின்றான் இறைவன். இப்ப நாங்க மருந்து குடிக்க குடிக்கத்தான் எங்களோட நோய் போகும், இல்லாட்டிக்கு அந்த நோய் மாறாது. அப்ப அதுக்கு எப்படி? ஆனா இப்ப தியானத்தின் மூலம் நாங்க இத நல்ல மனசோட மனம் சுத்தமா வச்சிருக்கேக்க நோயே வராது. அப்புறம் நீங்க மருந்து குடிக்கணும்டா இங்க நோ டாக்டர் நோ ஹாஸ்பிட்டல்ன்றதான் இங்க இது. ஆனா எலும்பு பல்லுகளுக்கு கட்டாயம் ஹாஸ்பிட்டல்ல தான் அது தேவைன்னு சொல்லப்படுது. நாங்க அதுக்கு போக தேவையில்லை இப்ப. அப்ப இங்க எப்படி அதுக்கு மருந்தாகவே வினைப்பயனை சேர்ப்பிக்கின்றான் இறைவன் என்றா, எங்களுக்கு வினைகள் நாங்க துன்பப்படப்பட எங்களுடைய அங்க ஆணவம் எல்லாம் தீஞ்சு கொண்டு போகுதுன்றெல்லாம் நாங்க கடந்த குறள்கள்ல பாத்துனாங்க. அப்ப வேற ஐயோ இனி என்னால தாங்க இல்லாத கடவுளே என்று சரணாகதி அடைஞ்சு நாங்க ஏதோ ஒரு வழிக்கு வந்துடுவோம். அப்ப அங்க வினைப்பயனை சேர்ப்பிக்க சேர்ப்பிக்க எங்களுக்கு அதற்காகத்தான் இறைவன் மருந்தாக வினைப்பயனை சேர்க்கிறான். அங்க நோய்க்கு மருந்து குடிக்க நோய்க்கு மருந்து நோய் மாறுது. இங்க எங்களுக்கு வினைய கூட்டி கூட்டி எங்களை அழுந்த வைக்க வைக்க நாங்களும் எங்களுடைய ஆணவமும் தேஞ்சு போடும். சொல்லி வினந்தான் நெடுகலம், நீ இப்ப ஆணவத்தில் ஆடுற எப்ப அடங்கும் என்று தெரியாண்டு. அப்ப அதுதான் வினைப்பயனை சேர்ப்பிக்கின்றான் இறைவன், மருந்தாகவே வினைப்பயனை சேர்ப்பிக்கின்றான் இறைவன். ஆகவே செய்வானும் செய்வினையும் சேர்ப்பவனும் சேர்பயனும் சேர்ப்பவனும் ஆகிய நான்கும். செய்வானும், செய்வான்ன்றது உயிர், நாங்கள் செய்வினை, அதால செய்கிற வினை, நாங்க செய்கிற வினை, சேர்பயன் அந்த வினையாலே எங்களுக்கு வார பயன், சேர்ப்பவன் என்றது இங்க இறைவன், சேர்ப்பவனும் ஆகிய நான்கு பொருட்களை நீ உடையவனாக இருப்பது நீ உய்தி அடைதற் பொருட்டே ஆகும். அப்ப இந்த நான்கையும் நீ இதன்றது எங்கண்ட முன்னேற்றத்துக்கு உய்தி அடைதற் பொருட்டே ஆகும் என்று தெளிவிப்பாராய். தெளிவிப்பாராய். உய்வான் உளன் என்று உணர், அந்த இன்பட்ட அந்த குறளுக்கு சொல்லப்படும் என்கிறார் ஆசிரியர். இந்த நான்கு பொருள்களும் ஆன்மாவை மலத்தினின்று நீங்கி ஈடேற்றுவன என்பது கருத்து. அப்ப இந்த நான்கு பொருட்களுமே ஆன்மாவை மலத்தில, இந்த மலங்கள்ல இருந்து நீக்கி ஈடேற்றுவனண்டா முத்திக்கு வழிகாட்டுவன என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதுதான் 53வது குறள். இந்த ஒரு குறளோட நான் நிப்பாட்டுறேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குறளா நாங்கள் கணக்க படிச்சாலும் எங்களுக்கு இதா இருக்கும். இனி உங்களோட கருத்துக்கள் இருந்தா நீங்க சொல்லலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்டதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி அம்மா, நன்றி.